பாட்டி சமையல்மா. நம்ம பாட்டி சமையல் இன்றைக்கி என்ன செய்கிறேன்னா, அரிசி மைதா மாவு கோதுமை மாவு இல்லாத பூரி செய்யலான்னு. இதை வந்து இது என்ன மாவுனா அரிசி மாவு. அரிசி மாவு மட்டும் இல்லைன்னா இது வரவு அரிசி, தெனை அரிசி, குதிரைவாரி, இதெல்லாம் அரிசி தோசைக்கு வச்சுக்கிற அரிசி மாவு இது. இதை வந்து இந்த மாவு வந்து நம்ம தோசைக்கு ஊற்றி சாப்பிட்றது, தோசை சாப்பிட்றோம். இதில் வந்து நான் வந்து இப்போ உளுத்தம்பருப்பு கூட இதை நான் கழுவி காய வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாவில் வந்து நம்ம பூரி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து இந்த கப்பால் 2 கப்பு மாவு எடுத்துருக்கிறேன். இதில் அரை கப்பு பச்சரிசி மாவு இப்போ கலக்கிறேன். அரை கப்பு பச்சரிசி மாவு பாரு, அரை கப்பு போடுறேன். கொஞ்சம் தேவையான அளவுக்கு உப்பு. மைதா மாவு கோதுமை மாவு எதுவும் இல்லை. இதில் இந்த மாவில் நம்ம அரிசி மாவில் நம்ம இதை செய்கிறோம். இது வரவு அரிசி, 5 அரிசி கலந்து தோசை ஊற்றணும் இல்லையா, அந்த அரிசி தான் மாவு தான் இது. அந்த மாவுலேயும் இந்த பச்சரிசி மாவு கலந்து நம்ம தோசை பூரி பிசைகிறோம். பூரி சுடலான்னு நம்ம கொஞ்சம் கட்டியாக பிசைஞ்சிக்கணும். இதை ரொம்ப தண்ணியாக போகக்கூடாது, ரொம்ப கட்டியாக இருக்கக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ரொம்ப தேவைன்ற அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். இதை ஒரு நிமிஷம் ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு நம்ம அதை அப்படி நம்மளுக்கு வீட்டில் வாழை இலை இருந்தால் வாழை இலை எடுத்து தட்டிக்கலாம். வாழை இலைன்னா நம்ம பால் கவர் கூட எடுத்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி மாதுளம் இலை, பாதாம் பருப்பு இலை, பாதாம் இலைலாம் எடுத்துக்கலாம். இல்லாட்டி இல்லைன்னா நம்ம பால் கவர் இருக்குது, இருக்கே இருக்குது பால் கவர், அந்த மாதிரி நம்ம அளவு வச்சு எடுத்து தட்டி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இது ஊறட்டும். வருமா இவ்வளோ தான். இவ்வளோ பெரிய உருண்டை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த உருண்டைக்கு தகுந்த மாதிரி நம்ம பூரி திரட்டணும். பூரி தட்டில் வச்சு நம்ம வந்து உருட்டு போகிறதில்ல, கையால் தான் வச்சு நம்ம தட்டணும். லைட்டாக நம்ம எண்ணெய் தடவிக்கலாம். கையில் எண்ணெய் தடவினா கூட நம்மளுக்கு ஈஸியாக வந்துடும், ஒட்டாது. இப்படி தான் இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம அந்த இது தட்டிக்க வேண்டியது தான். உருட்டியாக இருக்கிறத பக்கமாக பார்த்து கையால் தான் தட்டிக்கணும். நம்ம கீழே ஒரு தட்டு கூட வச்சு நம்ம தட்டி தட்டி போட்டுக்க வேண்டியது தான். கையால் தான் தட்டணும், திரட்ட வேண்டியது இல்லை. அப்படி திரட்டினா லைட்டாக திரட்டலாம், கட்டையை போட்டு திரட்டலாம். கொஞ்சம் நம்ம அதிகமாக செய்கிறோன்னா கட்டையில் வச்சு தட்டிக்கலாம், உடையாத அளவுக்கு தட்டி போடலாம். கொஞ்சம் நம்ம மீடியமாக இருக்கிற இது நம்ம கொஞ்சம் ஏற்றிக்கலாம். இப்போ பூரி எப்படி வருது பாருங்கள், புஷ்ஷுன்னு வரும் பாருங்கள். உப்புசம் எப்படி வருது பாருங்கள். நம்ம இது மேலே கொஞ்சம் லைட்டாக எண்ணெய், சூடு எண்ணெய் தள்ளிக்கினே இருக்கணும். இது ரொம்ப எண்ணெயும் குடிக்காது. இப்படி தான் நம்ம போட்டு போட்டு எடுத்துடணும். ரொம்ப தீ வச்சோம்னா அது தீஞ்சிரும், கொஞ்சம் கருத்துரும். அது நம்மளுக்கு மீடியமான சைது வேணும் இல்லையா, அதனால தான் தீயை குறைச்சிக்கணும். திட்டமான மீடியமான தீயில் வச்சுக்கணும். பாருங்கள், இது இப்போ கட்டையிலையும் தட்டி பார்க்கலாமா? கட்டையிலையும் தட்டி காட்டுறேன் பாருங்கள். கையில் தட்ட முடியாதுங்க, இந்த மாதிரி கட்டையிலையும் தட்டிக்கலாம். நம்ம ரவுண்டாக அழகாக நம்ம தட்டி போட்டுக்கலாம். கட்டையில் தட்டி நம்ம எண்ணெயில் அப்படியே போட்டு போட்டு எடுத்துக்கலாம். மைதா மாவு கோதுமை மாவில் தான் நம்ம செய்யணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இதுலேயும் அரிசி மாவுலேயும் நம்ம செய்யலாம். நம்ம வீட்டில் என்ன அரிசி மாவு இருக்குது அதில் போடலாம். இங்கே பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். கோதுமை மாவு கூட மைதா மாவு கூட இவ்வளோ இது ரவுண்டு வராது பூரி. இதில் எப்படி வருது பாருங்கள். நான் தீ குறைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ கொஞ்சம் தீ ஏற்றி வச்சுக்கலாம். அதில் தான் செய்யணும். மைதா மாவு கோதுமை மாவு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கிறத செய்யலாம். அப்படியும் இல்லையா, அதுவும் இல்லைன்னு நைட்டே ஒரு அழகு அரிசி நீங்கள் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு காலையில் எழுந்து அதை நல்லா நல்லா நைய மிக்சியில் அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு இது மாதிரி பச்சரிசி மாவு போட்டு கலந்து அதில் ரெண்டு ஜீரகம் சின்ன வெங்காயம் போட்டு அப்படியே அரைச்சிட்டு கூட பிசைஞ்சி இந்த மாதிரி பிசைஞ்சி தட்டி போடலாம். அதுலேயும் நம்ம சுடலாம். மைதா மாவு தான் சுட்டு தான் ஆகணும். மைதா மாவு இருந்தால் பூரி சுடலாம், கோதுமை மாவு இருந்தால் பூரி சுடலாம்னு அவசியம் இல்லை. எதுலேயும் சுடலாம். இது கெவுரு மாவில் கூட இந்த மாதிரி பண்ணலாம். கெவுரு மாவு கூட நம்ம செய்யலாம். நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதெல்லாம் செய்யலாம், தப்பே இல்லை. எல்லாருக்கும் இது ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்தா அரிசி மாவு பூரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிக்கிதா பாருங்கள். நீங்கள் செய்து சாப்பிட்டு பிடிச்சிக்கிதா பார்த்து சொல்லுங்கள். நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள்.